ரோட்டரி கிளப் ஆஃப் கோயம்புத்தூர் ஃபோனிக்ஸ் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான புதிய நிர்வாகிகள் பதவியேற்பு விழாவை முன்னிட்டு அரசு பள்ளிக்கு தேவையான உபகரணங்கள், உயர்கல்வி பயில உதவித்தொகை வழங்குதல் என்று பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. ரோட்டரி கிளப் ஆஃப் கோயம்புத்தூர் ஃபோனிக்ஸ் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான நான்காவது புதிய நிர்வாகிகள் பதவியேற்பு விழா கோவை அவிநாசி சாலையில் உள்ள தி கிராண்ட் ரீஜன் ஹோட்டலில் நடைபெற்றது. விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக கோவை தெற்கு சட்டமன்ற உறுப்பினர் வானதி சீனிவாசன், மாவட்ட ஆளுநர் நியமிப்பு மாருதி, துணை ஆளுநர் சென் ராமநாதன் மற்றும் ஜிஜிஆர் அபிஷேக் ரவி ஆகியோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் புதிய தலைவராக முருகன் மாரியப்பன், செயலாளராக கருப்புசாமி மற்றும் போர்டு உறுப்பினர்கள் பதவியேற்றுக் கொண்டனர். பொறுப்பேற்பு விழாவில் இரண்டு அரசு உயர்நிலைப் பள்ளிக்கு சானிட்டரி இன்சினரேட்டர் மற்றும் ஆர்ஓ பியூரிஃபையர் வழங்கப்பட்டது. மேலும் கல்லூரி மாணவிக்கு உயர்கல்வி பயில உதவித்தொகையும் வழங்கப்பட்டது. இந்த ஆண்டு செய்யவிருக்கும் நலத்திட்டங்களை பற்றி போனிக்ஸ் சங்கத்தின் தலைவர் முருகன் அறிவித்தார். இந்நிகழ்ச்சியில் ரோட்டரி சுந்தரராஜன், பாலமுருகன், சக்திவேல் உள்ளிட்ட ரோட்டரி கிளப்பைச் சார்ந்த நிர்வாகிகள், உறுப்பினர்கள் பலரும் கலந்து கொண்டனர்.
வந்து எப்பயுமே அதிகமாக பேசினதில்லை, செயல்களை தான் பண்ணியிருப்பேன், பா பார்த்துருப்பீங்க. அதை வந்து நம்ம ரோட்டரி கிளப்போட எங்களோட செக்ரட்டரியோட ரிப்போர்ட்லேயே பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி நாங்களும் பேச்சை குறைச்சிட்டு எங்களோட செயல்பாடுகளை ரிப்போர்ட்லேயும் மாதம் மாதம் பண்ணக்கூடிய ப்ராஜெக்ட்லேயும் காட்டுறோம். இந்த இன்ஸ்டாலேஷன் செரிமனிக்காக வேறு வேறு கிளப்ல இருந்து வந்த ரோட்டரி நண்பர்களுக்கும், சென்னையிலேருந்து பேர் சூலூர் மையமாக வச்சு ஆரம்பித்த ஸ்ரீ சசிகுமார் அவர்களுக்கும், என்னை வந்து அடுத்த பிரசிடெண்ட்டாக செந்தில் முருகன் அண்ணாவுக்கும், சக்தி அண்ணா வந்து.
இங்கிருந்து கிளம்ப வேண்டி இருக்கிறதுனால தான் இன்றைக்கி ஷெட்யூலில் வந்து ஒரு சிறிய மாற்றம். உறுப்பினர் திருமதி வானதி சீனிவாசன் அவர்களை பற்றி திருமதி ஐஆர்எஸ் ரிட்டையர்டு அவர்களை
A person whose name is synonymous with excellence and dedication. Our honorable chief guest of this evening has captivated exceptional talent with a career spanning decades. Madam B. She is also the M L A for our own Coimbatore South constituency.
முக்கியமாக செக்ரட்டரி கூட வந்து ஒழுங்கா இல்லைன்னா அது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஏன்னா அவர் என்னதான் வேலை பண்ணாரு, செக்ரட்டரி ஒழுங்கா அதை வந்து செக்ரட்டரிங்கிறது it's a good time. அதே மாதிரி இன்று புதிதாக பதவியேற்று
இணைந்ததில் பெருமிதம் கொள்கிறோம்.
திரு ரொட்டேரியன் சுரேஷ்குமார் அவர்கள் அந்த துணிப்பையை வழங்கி வருகிறார்கள்.
An education aid of rupees twenty.
இடையார்பாளையத்தில் இருக்கக்கூடிய
சார் அவர்களை அவர்களையும்
May I call upon
மற்றும் ரொட்டேரியன் எங்களுடைய அசிஸ்டன்ட் கவர்னர்
ரமா காஞ்சனா அவர்கள் பொன்னாடை அணிவித்து வரவேற்கும்.
ரவி அவர்களையும்.
I request Ann Sabita Raghupati.